Hello guys, welcome to Thiya's world. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, early pregnancy symptoms, அதாவது ஆரம்ப காலத்தில் நம்மளோட நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் காமிக்கும், பேசிக்காக எனக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் காமிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு பொதுவாக என்ன மாதிரிலாம் சிம்டம்ஸ்லாம் காமிச்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா எனக்கு எந்த சிம்டம்ஸுமே காட்டலை. ஏன்னா நான் அவ்வளோ இதாக இருந்தேன், எல்லா ஒர்க்குமே வீட்டில் பண்ணிட்டு தான் இருந்தேன். எனக்கு மெயினாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சது பீரியட்ஸ் தள்ளி போச்சு. நான் கூட அது என்ன நினச்சேன்னா, ஆல்ரெடி போன மாதமும் எனக்கு அந்த மாதிரி ஒருக்கா பீரியட்ஸ் தள்ளி போச்சு, ஆனால் அதுக்கப்புறமா வந்துடுட்டு. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, ஓகே ஒரு வேளை இர்ரெகுலராக பீரியட்ஸ் வருமா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன், பார்க்கவே இல்லை. ஒரு பதினா பதினேழு நாள் பதினெட்டு நாள் கிட்ட தள்ளி போயிடுச்சு. நான் எல்லா வேலையும் என் வீட்டில் நான் தான் பண்ணுவேன். தண்ணி எடுக்கிறதுலேருந்து எல்லா சமைக்கிறது எல்லா வேலையுமே, துணி துவைக்கிறது கையால் தான் துணி துவைப்பேன், எல்லா வேலையுமே நான் தான் பண்ணேன். நான் தான் எல்லா ஒர்க்குமே பண்ணேன். எப்பவும் போல் இருந்தேன். எனக்கு எந்த ஒரு சிம்டம்ஸுமே எனக்கு தோணலை. ஆனால் என்ன ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தது, அது மட்டும்தான் இருந்துச்சு. வேறு பீரியட்ஸ் தள்ளி போச்சு, இது மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு செவன்டீன் டேஸ் எயிட்டி டேஸ்க்கு அப்புறமா தான் மார்னிங் வந்து நான் எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போகும்போது எனக்கு வாமிட் வர மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஓகே, வாமிட் வர மாதிரி இருக்கே, நமக்கு எப்பவும் இந்த மாதிரி ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணேன், ஓகே நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம், பீரியட்ஸ் வேறு தள்ளி போயிருக்கலாம், இதுக்கும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம், செக் பண்ணி ஒருவேளை நமக்கு நெகட்டிவாக வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் என் மனசில் நான் நினச்சேன். ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதனால் செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு நாலு மணி இருக்கும், விடிய காலம் நாலு மணி இருக்கும், போய் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போகிற யூரினை தான் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஃபஸ்ட்டு போகிற யூரினை எடுத்து வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரெண்டு கோடு காமிச்சது, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆனால் எனக்கு எந்த ஒரு சிம்டம்ஸுமே காட்டல. ஃபஸ்ட்டு காமிச்ச சிம்டம் பீரியட்ஸ் தள்ளி போனது, மிஸ் ஆகுனது. ரெண்டாவது காமிச்ச சிம்டம்ஸ் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தது, அது இருந்தது, அது கண்டிப்பாக நான் சொல்லுவேன், ஒயிட் டிஸ்சார்ஜ் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறமா ரொம்ப நாளுக்கு அப்புறமா தான் எனக்கு வாமிட் வாமிட் அது காலையில் எனக்கு வாமிட் வர்ற மாதிரி இருந்ததுனால தான் நான் போய் செக் பண்ணி பார்த்தேன். இதுவே எனக்கு வாமிட் வர்ற மாதிரி இல்லைன்னா கூட நான் செக் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஏன்னா ஃபுல்லாக நான் தான் தண்ணி எடுக்கிறது, எல்லா வேலையுமே நான் தான் செய்வேன். எந்த வேலையுமே என் வீட்டில் வேறு யாரையும் நான் செய்ய விட மாட்டேன், நான் தான் எல்லா ஒர்க்குமே பண்ணேன். எனக்கே அது நம்ப முடியல. அதுக்கப்புறமா தான் நான் யோசித்தேன், ஐயோ நம்ம இவ்வளோ வேலை செஞ்சுருக்குமே, பேபிக்கு எதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிலாம் என் மனசில் தோணுச்சு. அதுக்கப்புறமா ஒரு செக் பண்ணி பார்த்துமே அதுக்கப்புறமா ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் டாக்டர்கிட்ட போனோம். ஆ டாக்டரும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாங்க, ஆமாம் பாசிட்டிவ் தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு அந்த மாதிரி ஃபுல்லாக வாமிட் இருக்கும், வேறு உடம்பு ரொம்ப வலிக்கும், நிறைய மாதிரி சிம்டம்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படின்னு நம்ம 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 எப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க உடம்பை பொறுத்து தான் ஒவ்வொரு சிம்டம்ஸ் எல்லாருக்குமே காமிக்கும். சிலவங்களுக்கு எந்த சிம்டம்ஸுமே காட்டாது, சிலவங்களுக்கு எல்லா சிம்டம்ஸுமே காட்டும்.
சிலவங்களுக்கு வாய் கசப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, வேறு வாமிட் வர மாதிரி இருக்குது, தலை சுற்றுறது எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நமக்கு எல்லாருக்குமே பேசிக்காக வர ஒரே ஒரு விஷயம் என்னென்னா பீரியட்ஸ் மிஸ் ஆகுறது மட்டும்தான். அந்த சிம்டம்ஸ் மட்டும் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். மற்ற சிம்டம்ஸ்லாம் எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் பேபி வருமா வருமான்னு நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்திருந்தால் அது ஏமாந்து போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. கடவுள் நமக்கு தருவார், அதை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஜாலியாக இருங்க. நானும் எனக்கு மேரேஜ் ஆகி ஆகி ஒவ்வொரு மந்த்தும் எதிர்பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் பீரியட்ஸ் வந்துடும், ஏமாந்து போயிடும் நானும் என் ஹஸ்பண்டும். அந்த இந்த தடவை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே நம்ம எப்போனாலும் நமக்கு பேபி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை மட்டும் என் மனசில் இருந்தது. ஸோ அதை மட்டும் நான் வச்சுட்டு எதிர்பார்க்கவே இல்லை, கிடச்சிட்டு. அந்த மாதிரி தான் யாருமே எதுவுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி ஃபோனில் ஃபுல்லாக இருந்து ப்ரெக்னென்சி வீடியோஸ் பார்த்துட்டே இருப்பேன். எப்படி எப்படிலாம் இருந்தால் எப்படி எப்படிலாம் நம்ம இருந்தோம்னா க சீக்கிரமாக குழந்த ப பிறக்கும், அது இது நிறைய வீடியோ பார்ப்பேன். அந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்கல. பீரியட்ஸ் மிஸ் ஆனதுக்கப்புறம் தான் ப்ரெக்னென்சியில் எப்படி எப்படிலாம் நம்ம இருக்கணும் அந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கேன். அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த வேலை செய்யக்கூடாது, நின்று கிச்சனில் சமைக்கக்கூடாது, துணி துவைக்கக்கூடாது எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, எல்லா ஒர்க்குமே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ எனக்கு ஆறு மாதம் ஆகுது, இது வரைக்கும் நான் பண்ணாத வேலை கிடையாது. எல்லா ஒர்க்குமே நான் பண்ண தான் செய்வேன். ஏன்னா தண்ணி கூட மட்டும் இடுப்பில் தூக்க மாட்டேன், மற்றபடி கையில் தூக்கிட்டு போவேன், அவ்வளோதான். எல்லா ஒர்க்குமே நான் பண்ணேன். ஆனால் எனக்கு மூணு மாதம் வரைக்கும் வாமிட் இருந்தது. ரொம்ப வாமிட்னு சொல்ல முடியாது, மார்னிங் மட்டும் அப்பப்போ மா வாமிட் வரும், இல்லைன்னா மதியம் வரும், இல்லைன்னா நைட்டு வரும், எப்போனாலும் வரும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒன் டைம் தான் வரும். ஆனால் ரொம்ப ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறது, ஃபீவர் வந்தது, ஜலதோஷம் வந்தது, அந்த மாதிரி நிறைய இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் உடம்பு வலி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அதெல்லாம் ப்ரெக்னென்சி ஆனதுக்கு அப்புறமா தான் வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் எந்த சிம்டம்ஸுமே காட்டல. ஸோ அதனால் பேபிக்கு பிளான் பண்ணுறவங்க எல்லாருமே பாசிட்டிவாக இருங்க, எதையும் போட்டு குழப்பாதீங்க மைண்டில். நமக்குன்னு கடவுள் தருவார், அதை மட்டும் நினச்சிக்கோங்க. அடிக்கடி அதை பற்றின தாட்ஸே இருக்காதிங்க. நீங்கள் பாட்டுக்கு ரெகுலராக உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். ரெகுலராக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள். ஹஸ்பண்ட் கூட ஜாலியாக இருக்கதா, நல்லா சாப்பிட்றது எல்லாமே பாருங்கள். அதை பற்றி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு க கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி பீரியட்ஸ் வந்துருமோ வந்துருமோ அப்படி சொல்லிட்டு அந்த பயமும் நம்மளுக்கு பட வேண்டாம். இனிமேல் நம்ம ஜாலியாக இருங்க, கண்டிப்பாக கடவுள் தருவார். நானும் அந்த மாதிரி தான் இருந்தேன், எனக்கும் கடவுள் தந்துட்டார். இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே பண்ணும்போது அவ்வளோ பயமாக இருக்கும். ஏன்னா என் ஃபோன்லலாம் பார்க்கும்போது யாருமே எந்த ஒர்க்குமே பண்ண மாட்டாங்க, நின்றுட்டு சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, நின்றுட்டு தான் சமைப்பேன். நான் தான் ட்ரெஸ் எல்லாம் துவைப்பேன். ஏன்னா என் ஹஸ்பண்டும் நானும் மட்டும்தான் தனியாக வாடகை வீட்டில் இருக்கோம். ஸோ அதனால எல்லா ஒர்க்குமே நான் தான் பண்ணுவேன். ஏன்னா அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, ப்ரெக்னென்சி என்ஜாய் பண்ணுங்கள்.